இரண்டாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் Tamil பாட புத்தகத்தில் பாடம் எண் 6, தலைப்பு அன்றும் இன்றும். தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த உரைநடை பாடம் கதை போல் அமைந்துள்ளது. இதை முதற்கண் படிக்கலாம். இதிலுள்ள கருத்து என்ன என்பதை பின்னர் அறியலாம். தாத்தாவும் காவியாவும் குளக்கரையில் நின்றிருந்தனர். தாத்தா குளத்தையே பார்த்து கொண்டு இருந்தார். அவருடைய முகம் வாடி இருந்தது. வாடி இருந்தது என்றால் வருத்தத்தோடு இருந்தது. இங்கே படம் அழகா கொடுத்திருக்காங்க. ஏன் தாத்தா கவலையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டாள் காவியா. இது எப்படி இருந்த குளம் தெரியுமா காவியா? தாத்தா சொல்லத் தொடங்கினார். இதோ இந்த தார்ச்சாலை அப்போது இல்லை, மண் சாலைதான். குளம் முழுவதும் நீர் நிரம்பி இருக்கும். மாடு, குதிரை போன்றவை தண்ணீர் குடிக்க வந்து போகும். காகம் குளத்தில் குளிக்கும். மீன் துள்ளி குதிக்கும். வாத்து கூட்டம் கூட்டமாய் நீந்துவதை பார்க்க அழகாயிருக்கும். மீனை பிடிக்க கொக்கு நிற்கும். குளத்தின் அருகே பெரிய மரம் இருக்கும். அதன் பழங்களை கொத்தி தின்ன கிளி பறந்து வரும். அங்கு குருவி கீச்சிடும். இவற்றையெல்லாம் பார்க்க எவ்வளவு அழகாக இருக்கும் தெரியுமா? ஓ, அப்படி இருந்த குளமா இது என்று வியப்புடன் கேட்டாள் காவியா. ஆமாம், ஆனால் இப்போதோ குளத்தில் எவ்வளவு குப்பைகள் பார், நீரும் வற்றிவிட்டது, வருத்தத்துடன் சொன்னார் தாத்தா. நீங்கள் முன்பு பார்த்த அந்த குளத்தை பார்க்க எனக்கும் ஆசையாக இருக்கிறது. இதை சரி செய்ய முடியாதா தாத்தா என்று கேட்டாள் காவியா. அதை பற்றித்தான் ஊர் தலைவரிடம் பேசியிருக்கிறேன். விரைவில் சரி செய்வதாக சொல்லியிருக்கிறார் என்றார் தாத்தா. பழைய குளம் காவியாவின் மனத்தில் கற்பனையாக விரிந்தது. மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தபடி நடக்க தொடங்கினாள் காவியா. இப்பொழுது உள்ள குளத்தின் நிலைமையை நாம் முதல் படத்தில் பார்க்கிறோம். எங்கிருந்தோ வரக்கூடிய கழிவு நீரானது குளத்தில் கலந்திருக்கிறது. நிறைய நெகிழி புட்டிகள் காணப்படுகின்றன.
குளம் மிகுந்த அசுத்தமாக இருக்கிறது. தாத்தா சொன்ன பழைய குளத்தை இங்கே இன்னொரு இரண்டாவது படமாக கொடுத்திருக்கிறார்கள். அதில் பசுமை சூழ்ந்து காணப்படுகிறது. மீன்கள் துள்ளி விளையாடுகின்றன. கொக்குகள் மீனை பிடிக்க காத்திருக்கின்றன. வாத்துகள் நீந்தி மகிழ்கின்றன. பூக்கள் ஆங்காங்கே மலர்ந்திருக்கின்றன. இந்த குளம் காவியாவின் மனத்தில் கற்பனையாக வரிந்த பழைய குளம். பயிற்சி. படித்துப் பழகுவோம். கூட்டம் கூட்டமாய், கூட்டம் கூட்டமாய், வாத்து கூட்டம், வாத்து கூட்டம், குருவிகள் கீச்சிடும், குருவிகள் கீச்சிடும், வற்றிவிட்டது, வற்றிவிட்டது, வாடி இருந்தது, வாடி இருந்தது, ஊர்த்தலைவர், ஊர்த்தலைவர், கற்பனையாக விரிந்தது. படிப்போம், சொல்ல கேட்டு எழுதுவோம். குறிப்பேடுகளை எடுத்துக்கொண்டு எழுத ஆரம்பிக்கலாம். குளக்கரை, குளக்கரை, தண்ணீர், தண்ணீர், தார்ச்சாலை, தார்ச்சாலை, மண்சாலை, மண்சாலை, குருவிகள், குருவிகள், ஊர்த்தலைவர், ஊர்த்தலைவர், கற்பனை, கற்பனை, குப்பைகள், குப்பைகள். பொருத்தமான குறியிடுவேன். சரி என்பதற்கு சரி என்கிற குறியும், தவறு என்பதற்கு தவறு என்கிற குறியையும் இட வேண்டும். ஒன்று பார்க்கிறோம். தாத்தாவும் காவியாவும் பேருந்து நிலையத்தில் நின்றிருந்தனர். அவங்க எங்க நின்றாங்க? குளக்கரையில். ஆகவே இது தவறு. பேருந்து நிலையத்தில் நின்றிருந்தனர் என்பது தவறு. தவறு என்கிற குறியை இடுகிறோம். 2. குளத்தை கண்ட தாத்தாவின் முகம் மலர்ந்தது. குளத்தை கண்ட தாத்தாவின் முகம் மலர்ந்ததா? இல்லை, அது வாடி இருந்தது. ஆகவே தாத்தாவின் முகம் மலர்ந்தது என்பது தவறு. 3. மண் சாலை இப்போது தார்ச்சாலையாக மாறியுள்ளது.
அது சரிதான். மண் சாலை இப்பொழுது தார் சாலையாக மாறி இருக்கிறது என்பது சரியான வாக்கியம்தான். 4. குளத்தில் தற்போது நீர் நிரம்பி உள்ளது. இல்லை, குளம் வற்றிவிட்டது. ஆகவே குளத்தில் நீர் நிரம்பி உள்ளது என்பது தவறு. 5. குளத்தை சரி செய்ய உதவுவதாக சொன்னவர் ஊர் தலைவர். அது சரியானதுதான். அடுத்து வாய்மொழியாக விடை தருவேன். குளம் எப்படி இருந்ததாக காவியாவிடம் தாத்தா கூறினார்? குளம் முழுவதும் நீர் நிரம்பி இருக்கும். மாடு, குதிரை போன்றவை தண்ணீர் குடிக்க வந்து போகும். காகம் குளத்தில் குளிக்கும். மீன் துள்ளி குதிக்கும். வாத்து கூட்டம் கூட்டமாய் நீந்துவதை பார்க்க அழகாயிருக்கும். மீனை பிடிக்க கொக்கு நின்றிருக்கும் என்று குளத்தை பற்றி காவியாவிடம் தாத்தா கூறினார். அடுத்து விடை எழுதுவேன் பகுதி. முதல் வினா, குளம் தற்போது எவ்வாறு உள்ளது? குளம் தற்போது குப்பைகள் நிறைந்து காணப்படுகிறது. அதிலிருந்த நீரும் வற்றிவிட்டது. வினா எண் 2. குளத்தை சரி செய்யும்படி தாத்தா யாரிடம் கூறினார்? குளத்தை சரி செய்யும்படி தாத்தா ஊர் தலைவரிடம் கூறினார். அடுத்து பொருத்துவேன் பகுதி இங்க பார்க்கிறோம். முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? இது மீன், இது கொக்கு, இது குருவி, இது கிளி. அந்த படத்திலேயே சொற்கள் மறைந்திருப்பதை நாம பார்க்கிறோம். முதல்ல நம்ம பார்க்கிறோம், பழம் தின்ன பறந்து வரும். எது பழம் தின்ன பறந்து வரும்? கிளி. கிளிதான் பழம் தின்ன பறந்து வரும். ஆகவே இதை இப்படி கொண்டு வந்து இணைக்கலாம். அடுத்து கீச்சிடும். கீச்சிடும் எது கீச்சிடும்? குருவி கீச்சிடும். அடுத்து துள்ளி குதிக்கும். எது துள்ளி குதித்தது? மீன். நிறைவாக மீன் பிடிக்க நிற்கும் எது? கொக்கு. அடுத்து பெயர்களை இணைத்து புதிய பெயரை எழுதுவோம். என்னென்ன பெயர்களை நாம எழுதலாம்? இவங்க உமா தேவி என்று இணைத்திருக்கிறார்கள். நாம என்ன பண்ணலாம்? இப்படி இணைக்கலாம். மதிமாறன், எழுதலாம். அதுக்கப்புறம் மணிமாறன் எழுதலாம். அப்புறம் பானுமதி, பானுமதி எழுதலாம். பானுமதி எழுதலாம். அதுக்கப்புறம் வான்மதி எழுதலாம். அதுக்கப்புறம் பாலாமணி எழுதலாம். அப்புறம் வான்மலர் எழுதலாம். படம் பார்த்து எதிர்ச்சொல் அறிவோம். இங்க நிறைய சொற்களை கொடுத்திருக்காங்க, அதற்கான எதிர்ச்சொல்லையும் கொடுத்திருக்காங்க. நன்றாக புரிந்து கொள்வதற்காக இங்கே படங்களையும் கொடுத்திருக்காங்க. நாம் முதல்ல பார்க்கிறோம், உள்ளே என்பதற்கான எதிர்ச்சொல் என்ன? வெளியே என்பது. எது உள்ளே? இந்த மரத்தினுடைய பொந்திற்குள். இந்த மரத்தினுடைய பொந்திற்குள் ஒரு பறவை இருக்கிறது. அது மரத்தினுடைய பொந்திற்கு உள்ளே இருக்கிறது. கிளி எங்கே இருக்கிறது? இங்கே இருக்கக்கூடிய கிளியானது அதற்கு வெளியே இருக்கிறது. ஆகவே உள்ளே என்பது பொந்திற்குள் இருக்கக்கூடிய பறவையை குறிக்கிறது. வெளியே என்பது இந்த கிளி இருக்கக்கூடிய இடத்தை குறிக்கிறது. அப்போ உள்ளே என்பதற்கு எதிர்ச்சொல் வெளியே. இங்க பார்க்கிறோம், குட்டை, உயரம், ரெண்டு மரங்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு மரம் எப்படி இருக்கு? குட்டை. அதற்கு எதிர்ச்சொல் என்ன? இன்னொரு மரம் கொடுத்துருக்காங்க, அது எப்படி இருக்கு? உயரமாக இருக்கிறது. அடுத்து பார்க்கிறோம், இங்கே ஒரு கரடி இருக்கிறது, இங்கே ஒரு குரங்கு இருக்கிறது. கரடி என்ன செய்யுது? படியில ஏறுகிறது. குரங்கு என்ன செய்கிறது? இறங்குகிறது. ஆகவே ஏறு என்பதற்கு எதிர்ச்சொல் இறங்கு என்பதாகும். இங்கே முயலும் பன்றியும் அமர்ந்து கொண்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த விளையாடக்கூடிய அந்த சட்டமானது பன்றியின் எடை காரணமாக கீழே தாழ்ந்திருக்கிறது. ஆகவே அது கீழே. அதற்கு எதிர்ச்சொல் என்னது? மேலே. எடை குறைவாக இருக்கக்கூடிய முயலானது அந்த சட்டத்தினுடைய மேலே இருக்கிறது. ஆகவே கீழே என்பதற்கு எதிர்ச்சொல் மேலே.
பூசணிக்காயை பார்க்கிறோம். இங்க இருக்கிறது பெரிய பூசணிக்காய், இங்க இருக்கிறது சிறிய பூசணிக்காய். அப்போ பெரிய என்பதற்கு எதிர்ச்சொல் என்ன? சிறிய. சொல்லை பொருத்தமான படத்தோடு இணைப்பேன். இங்க கொடுத்துருக்காங்க பின்னால், முன்னால், புதிய, பழைய, தள்ளு, இழு, சில, பலன்னு கொடுத்துருக்காங்க. இங்க பார்க்குறோம். முதல்ல பின்னால். எது பின்னால் இருக்கு? இங்க ரெண்டு படம். இது படம் 1, இது ஒன்றில் ஆ அப்படி வச்சுக்கலாம். ரெண்டு படம் இருக்கு. அப்போ இதுல வந்து பின்னால் என்பது இந்த ரெண்டு படத்துல தான் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். பின்னால் என்ன இருக்கிறது? பூனை பார்க்கிறோம். பூனை எங்க இருக்கு? இந்த வீட்டினுடைய பின்னால் இருக்கிறது. அதை இப்படி இணைக்க வேண்டும் பொருத்தமான படத்தோடு. முன்னால் இங்க பார்க்கிறோம். பூனை எங்கே இருக்கிறது? இந்த வீட்டினுடைய முன்னால் இருக்கிறது. ஆகவே இதை இணைக்க வேண்டும். இங்க பார்க்கிறோம் இரண்டு பந்து கொடுத்திருக்காங்க. எது புதியதாக இருக்கிறது? மேலே இருப்பது புதியதாக இருக்கிறது, இணைக்கிறோம். கீழே இருப்பது எப்படி இருக்கிறது? பழையதாக இருக்கிறது, அழுக்காக இருக்கிறது. தள்ளு. இங்கே மேலே இருக்கிறவன் என்ன பண்றான்? இழுக்கிறான். கீழே இருக்கிறவன் என்ன பண்றான்? தள்ளுறான். அப்போ தள்ளு என்பது இங்கேயும் இழு என்பது இதையும் இணைக்க வேண்டும். மேலே பார்க்கிற போது பலூன் இருக்கு. இந்த பலூன் பார்க்கிற போது பல நிறைய இருக்கு அதுல. ஆகவே பல என்பதை இணைக்கிறோம். இங்க 3 தான் இருக்கு. ஆகவே சில என்பதோடு அதை இணைக்கிறோம். இத்துடன் இப்பாடம் நிறைவடைகிறது. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.